முருகன் அரோகரா பாடல் வரிகள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரகுருநாதருக்கு அரோகரா, பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா, மயூரநாதருக்கு அரோகரா, கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா, சஷ்டி பிரியருக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, வள்ளிக்கு அரோகரா, தெய்வானைக்கு அரோகரா, அறுபடை வீட்டுக்கு அரோகரா, சண்முகருக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றத்துக்கு அரோகரா, ஆவின்குடி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர் சோலைக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வீரவாகு தேவருக்கு அரோகரா, வீரகேசரி தேவருக்கு அரோகரா, வீர மகேந்திர தேவருக்கு அரோகரா, வீர மக மகசே தேவருக்கு அரோகரா, வீர ராக்க தேவருக்கு அரோகரா, வீர புரந்திர தேவருக்கு அரோகரா, வீர மார்த்தாண்ட தேவருக்கு அரோகரா, வீரந்தாக தேவருக்கு அரோகரா, வீர தீர தேவருக்கு அரோகரா, சரவணனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா, திருமகள் மருமகனுக்கு அரோகரா, அருமுகனுக்கு அரோகரா, ஏக தேவனுக்கு அரோகரா, கௌரி நந்தனுக்கு அரோகரா, திருச்சோலை மலையனுக்கு அரோகரா, அயில்வேலுக்கு அரோகரா, திருக்கை வேலுக்கு அரோகரா, சஷ்டிநாதருக்கு அரோகரா, சாணவினை முனைவேந்தனுக்கு அரோகரா, ஐவேலுக்கு அரோகரா, பாவகி கூர்வேலுக்கு அரோகரா, சயவேலுக்கு அரோகரா, பெருஞ்சக்தி வடிவேலுக்கு அரோகரா, எம்பிரான் திணி வேலுக்கு அரோகரா, இகலுடை கரைவேலுக்கு அரோகரா, ஓம் I'm cream வேலுக்கு அரோகரா, மகா கந்த சஷ்டிக்கு அரோகரா, குருசாமிக்கு அரோகரா, முருக அடியாருக்கு அரோகரா, சஷ்டி யாத்திரைக்கு அரோகரா, அழகப்பனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, குமரசேனனுக்கு அரோகரா, மயூரகந்தனுக்கு அரோகரா, மயூர வாகனுக்கு அரோகரா, முருகவேலுக்கு அரோகரா, பழனி வேலுக்கு அரோகரா, ராஜசுப்பிரமணியத்துக்கு அரோகரா, சக்தி பாலனுக்கு அரோகரா, சரவண பவனுக்கு அரோகரா, சக்தி பாலனுக்கு அரோகரா, சேனாபதிக்கு அரோகரா, செந்தில் வேலுக்கு அரோகரா, சிவகுமரனுக்கு அரோகரா, சுப்பையாவுக்கு அரோகரா, சுவாமிநாதருக்கு அரோகரா, தண்டபாணிக்கு அரோகரா, தணிக்கை வேலுக்கு அரோகரா, தண்ணீர் மலையானுக்கு அரோகரா, வைரவேலுக்கே அரோகரா விகாசானுக்கு அரோகரா. அழகனுக்கு அரோகரா அமுதனுக்கு அரோகரா. ஆறுமுக வேலனுக்கு அரோகரா ஞான வேலுக்கு அரோகரா. குகனுக்கு அரோகரா குகந்தானுக்கு அரோகரா. குருபரனுக்கு அரோகரா குருதானுக்கு அரோகரா. இந்திர முருகனுக்கு அரோகரா மாலவன் முருகனுக்கு அரோகரா. ஸ்கந்த குருவே அரோகரா கதிர்காமனுக்கு அரோகரா. கதிர்வேலுக்கு அரோகரா கந்தவேலுக்கு அரோகரா. குமரகுருவுக்கு அரோகரா முத்துக்குமரனுக்கு அரோகரா. பழனிநாதனுக்கு அரோகரா பரமகுருவே அரோகரா. பழனிசாமிக்கு அரோகரா முத்துவேலுக்கு அரோகரா. பரமபரனுக்கு அரோகரா பேரழகனுக்கு அரோகரா. ராஜவேலுக்கு அரோகரா செல்வ வேலுக்கு அரோகரா. செங்கதிர் வேலுக்கு அரோகரா செவ்வேலுக்கு அரோகரா. சிவகார்த்திகேயனே அரோகரா சீந்தனு சீத்தனு அரோகரா. சூரவேலுக்கு அரோகரா தமிழ் செல்வனுக்கு அரோகரா. தேவசேனாதிபதிக்கு அரோகரா தமிழ் வேலுக்கு அரோகரா. தங்க வேலுக்கு அரோகரா திரு ஆறுமுக வீரனுக்கு அரோகரா. திருமுகத்துக்கு அரோகரா திருபுவனுக்கே அரோகரா. திருச்செந்திலுக்கு அரோகரா உமைபாலனுக்கு அரோகரா. வேலையாவுக்கு அரோகரா வெற்றிவேலுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.